இறைவனினுடைய அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் மஹ்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சஹீஹுல் புகாரி என்கின்ற ஹதீஸ் நூலினுடைய 2587வது எண்ணில் பதியப்பட்டிருக்கிற செய்தியையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த ஹதீஸில் நுஅமான் பின் பஷீர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இந்த சஹாபி என்ன செய்கிறார்னா மக்களுக்கு உரை நிகழ்த்தி கொண்டு இருக்கிறார். மக்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபி மக்களுக்கு பயான் பண்ணும் போது ஒரு விஷயத்தை நினைவு கூறுகிறார். என்ன விஷயம்னா, என்னுடைய தந்தை ஒருவர் எனக்கு இருந்தார். என்னுடைய அத்தா என்ன செஞ்சார்னா எனக்கு ஒரு அன்பளிப்பை ஒன்று செய்தார். ஒரு மகன் குறிப்பிடுகிறார், மகன் மக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். உபதேசம் செய்யக்கூடிய நிலைமையில முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை நினைவு கூறுகிறார். என்னுடைய தந்தை எனக்கு ஒரு அன்பளிப்பை செய்தார்கள். அந்த அன்பளிப்பை நான் பெற்றுக்கொள்ள போகின்ற அந்த தருணத்தில் என்னுடைய தாயார் இருந்தார்கள். என்னுடைய தாயார் என்ன செஞ்சாங்கன்னா என்னுடைய தந்தையிடத்தில் சொன்னார்கள், இதை போன்று அன்பளிப்பு செய்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. தந்தை மகனுக்கு அன்பளிப்பு செய்யறது கூடாத காரியமா? அப்பெல்லாம் கிடையாது. ஒரு தந்தை மகனுக்கு அன்பளிப்பு செய்ய போறாரு, அப்பொழுது தாய் வந்து தடுக்கிறார்கள், நீங்க இந்த மாதிரி அன்பளிப்பு செய்யாதீங்க, இந்த அன்பளிப்பிற்கு அல்லாஹ்வினுடைய தூதரை நீங்கள் சாட்சியாக்க வேண்டும், அப்படின்னா தான் நான் இந்த அன்பளிப்பை நான் கொடுப்பதற்கு அனுமதிப்பேன் என்று தாயார் தடையாக நிற்கிறார். தந்தை பார்க்கிறாரு, நம்ம பிள்ளைக்கு நம்ம அன்பளிப்பு செய்ய போறோம், நம்முடைய மனைவி நம்மளை தடுக்கிறாங்களே, ரசூலாட்ட போய் கேட்டுட்டு வர சொல்றாங்களே. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் செல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரிடத்தில் சொல்கிறார், அல்லாஹ்வினுடைய தூதரே, என்னுடைய மகன் ஒருவன், அதாவது இந்த குறிப்பிட்ட மனைவியின் மூலமாக இருக்கக்கூடிய மகன், அவருக்கு நான் அன்பளிப்பு செய்யலான்னு போறேன். அப்பொழுது என்னுடைய மனைவி என்னை தடுக்கிறார்கள், இல்லை நீங்க அன்பளிப்பு செய்யக்கூடாது, இதற்கு ரசூலாவை நீங்க சாட்சியாக்கணும்னு. நான் அன்பளிப்பு கொடுக்கலாமா கூடாதா? ரசூலா கேட்ட முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் உங்களினுடைய மகனுக்கு அன்பளிப்பு செய்றீங்க, சரி, இதே அன்பளிப்பை உங்களினுடைய எல்லா மகன்களுக்கும் எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுக்கிறீர்களா? அந்த தந்தைக்கு ஏராளமான குழந்தைகள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இவர் ஒருவரை மட்டும் தேர்வு செய்து அவருக்கு மாத்திரம் அன்பளிப்பு செய்து கொண்டிருக்கிறார். அதை அவர்களினுடைய தாயார் கண்டிக்கிறார்கள், இது கூடாது, கொடுத்தா எல்லாருக்கும் கொடுக்கணும். போய் ரசூலாட்ட கேட்டுவாங்க. ரசூலாவும் அதே கேள்வியை கேட்கிறார்கள், எல்லாருக்கும் இதே மாதிரி அன்பளிப்பு கொடுக்குறீங்களா? அதற்கு அந்த தந்தை சொல்கிறார், இல்ல அல்லாஹ்வின் தூதரே, நான் இவருக்கு மட்டும்தான் கொடுக்கிறேன். சொன்னவுடன் அல் நபிகளார் சொன்ன முதல் வார்த்தை, ஃபத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வை அஞ்சிக்கோங்கன்னு எதுக்கு சொல்லுவோம்? இவர் ஒண்ணும் மிகப்பெரிய பாரதூரமான குற்றம்லாம் செய்யல, யாரையும் கொலை செய்யலாம் போல, ஒரு அன்பளிப்பு தான் கொடுக்க போறார். அதற்கு ரசூலா சொல்ற வாசகர், ஃபத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், ஃபஅதிலு பைன அவுலாதிக்கும், உங்களினுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் நீதியாக நடந்து கொள்ளுங்கள். ஒரு ரசூலுல்லா எந்த இடத்தில் நீதி நிலைநாட்ட சொல்றாங்கன்னு பாருங்க. ஒரு பிள்ளைக்கு கொடுத்துட்டு இன்னொரு பிள்ளைக்கு கொடுக்காமல் இருப்பது நீதி கிடையாது, அது ஒரு அநீதி. அப்படிப்பட்ட அநீதியை நீங்கள் செய்துவிடக் கூடாது என்று சொல்கிறார். அந்த தந்தையை அன்பளிப்பை கொடுக்கவில்லை. யோசித்து பாருங்கள், எந்த அளவிற்கு நீதியை உணர்த்தக்கூடியதாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது என்று. நம்முடைய நிலைமை யோசிச்சோம்னா, அன்றைக்கு இருந்த சஹாபாக்களுக்கு நிறைய பிள்ளைகள் இருந்தார்கள். 7, 8, 10 என்று மிகப்பெரிய ஒரு குழந்தை செல்வங்களோடு வாழ்ந்து வந்தார்கள்.
அவங்க நீதியாக நடப்பதற்கு இல்லாமல் இருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு பேச்சு இருக்கலாம். சரி, 10 குழந்தை இருக்கு, எப்படி 10க்கும் கொடுக்க முடியும், ஒரு 1 2க்கு கொடுப்போம் என்கின்ற ஏதாவது ஒரு நியாயம் இருக்கும். ஆனால் இன்றைக்கு சூழல் என்ன தெரியுமா? இருக்கிறதே ரெண்டே ரெண்டு குழந்தை, 3 குழந்தைகள் அதிகபட்சம், 3ங்கிறதே அதிகபட்சம் ஆகி போச்சு இன்னைக்கு. 2 குழந்தைகள் இருந்து அதிலும் ஒருவருக்கு மாத்திரம் கொடுத்து இன்னொரு ஒரு குழந்தைக்கு கொடுக்காமல் அநீதியாக நடக்கக்கூடிய பல பெற்றோர்கள் இருக்கிறார்கள். இதை தவறு என்று உணராமல் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் எந்த அளவுக்கு மாறி போச்சுன்னா, தந்தைமார்கள்லாம் இருக்காங்கன்னு வைங்க, அவங்களுக்கு பொம்பளை புள்ளனா ஒரு விருப்பமாக இருக்கும், பையனை கண்டுக்கிறது கிடையாது. தாய்மார்கள் இருக்கான்னு வைங்க, தாய்மார்களுக்கு பசங்கன்னா ரொம்ப விருப்பமா பிரியமாக இருக்கும், அவர்கள் பெண்களை கண்டுகொள்ளாமல் இருப்பார்கள். தாய்மார்கள் எல்லாம் தன்னுடைய மகன்களுக்கும் தந்தைமார்கள் எல்லாம் மகள்களுக்கு மாத்திரம் அதிகமாக பாசத்தை காட்டிக் கொண்டிருப்பார்கள். இப்படி இருக்கக்கூடாது என்று இஸ்லாமிய மார்க்கம் நம்மை வலியுறுத்துகிறது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன விஷயத்தை கூட விட்டு வைக்காது, எல்லா விஷயத்திலும் நமக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பதுதான் இஸ்லாமிய மார்க்கம். இது போன்ற அனைத்து விதமான ஒழுக்கங்களும் தான் ஒரு முஸ்லிமை உண்மையிலேயே பக்குவப்படுத்தும். இது போன்ற ஏராளமான தகவல்களை நாம் அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் இது போன்ற ஏராளமான ஒழுக்கங்களை கடைபிடித்து நல்ல ஒரு இஸ்லாமியனாக வாழ்ந்து மரணிப்போமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.